வணக்கம். ஜெயங்கொண்டத்தில் கஞ்சா விற்றவர் கைது. 40 கிராம் கஞ்சா பறிமுதல். நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு சிறையில் அடைப்பு. மதுவிலக்கு அமல் பிரிவு போலீசார் நடவடிக்கை. இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் நகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் கஞ்சா விற்பனை செய்யப்படுவதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் வந்த வண்ணம் இருந்தது. ரகசிய தகவலின்படி அரியலூர் மாவட்ட போலீஸ் சூப்பிரண்டு செல்வராஜ் உத்தரவின் பெயரில் கஞ்சா மற்றும் போதைப் பொருட்களுக்கு எதிரான நடவடிக்கையில் ஈடுபடுபவர்களை மாவட்ட போலீசார் தொடர்ந்து பல்வேறு பகுதிகளில் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டு வந்தனர். இந்நிலையில் ஜெயங்கொண்டம் கீழத்தெருவில் கஞ்சா விற்பனை செய்யப்படுவதாக கிடைத்த ரகசிய தகவலின் பெயரில் அங்கு சென்று சோதனை செய்தனர். அப்பொழுது அங்கு அருண் என்கின்ற மகாலிங்கம் கஞ்சா விற்பனையில் ஈடுபட்டது தெரியவந்தது. இதையடுத்து கஞ்சா விற்பனையில் ஈடுபட்ட அருணை மதுவிலக்கு அமல் பிரிவு போலீசார் கைது செய்து அவரிடமிருந்து 40 கிராம் எடையுள்ள கஞ்சாவினை பறிமுதல் செய்தனர். மேலும் அருண் என்கின்ற மகாலிங்கத்தை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி ஜெயங்கொண்டம் கிளை சிறையில் அடைத்தனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.